வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களையும் சொந்தங்களாகிய உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச அயில மீனை இன்னைக்கு வந்து ஒரு அறுபது எழுபது நெட்டு கிட்டத்தட்ட இந்த மீன் வந்து நல்ல ரேட்டுக்கு நல்ல விலைக்கு விற்கிங்க. எங்களுக்கு அந்த அளவுக்கு மீன் எங்களுக்கு கிடச்சிருக்கு. ரொம்ப நாள் கழித்து இந்த அயில மீன் கூட்டமாக கிடச்சிருக்கு. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எவ்வளோ அயில மீன் கிடச்சிருக்கு, இந்த அயில மீனை யார் யாரெல்லாம் விரும்பி சாப்பிடுவீங்க அப்படின்னுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த அயில மீன் பிடிச்ச வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ அந்த வலை மேலே ஏறும் போதே ரொம்பவே வெயிட்டாக அந்த கயிறு வந்து திணறி திணறி ஏறுதுங்க. அப்போ வந்து இந்த வலையில் வந்து மொத்தம் எவ்வளோ மீன் இருக்கும் அப்படின்னுங்கிறத நீங்களே யோசிச்சு பாருங்கள். மடி ஃபுல்லாக மீனுங்க. நல்ல பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ மீன் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப நாள் கழிச்சு கடிச்சு இந்த இவ்வளோ மீன் கிடைச்சது ரொம்பவே சந்தோஷங்க. கண்டிப்பாக பாருங்கள், நீங்களும் பாருங்கள். இந்த அயில மீனை ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ்ஷாக கடல்லேருந்து பிடிக்கிற வீடியோ வந்து இவ்வளோ மீன் பிடிக்கிற வீடியோ நான் இப்போ நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வலையிலேருந்து கொட்டுறது ஃபுல்லாகவே அயில மீன் நிறையவே இருக்குது. பாருங்கள், நீங்களே பார்த்தீங்கனாலே தெரியும், வெறும் அயில மீன் தாங்க. இந்த அயில மீனில் சின்ன சின்ன மீன்கள்லாம் நிறையவே கிடக்கு. ஒரு திருக்கை ஒன்று கிடக்குங்க. ஒரு வந்து குருவி திருக்கை அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். அந்த குருவி திருக்கை ஒரு திருக்கை வந்து வலையில் மாட்டியிருக்கு. அந்த திருக்கையை இப்போ நாங்கள் எடுத்து காமிக்கிறோம் பாருங்கள். இது வந்து வவ்வா திருக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து குருவி திருக்கை அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து கையை அந்த மூஞ்சை மட்டும் எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப டேஞ்சருங்க. அந்த க நாங்கள் இப்போ உடைக்கிறோம்ல, அது வந்து இந்த திருக்கையோட முள். அந்த முள்ளை மடக்கிட்டு கையில் குத்துனுச்சு அப்படின்னா அவ்வளோதாங்க, வலி வந்து உயிர் போகிற அளவுக்கு இருக்குங்க, அந்த அளவுக்கு இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து இந்த முள்ளை உடச்சி போட்டுடுறோம். போட்டுட்டு இப்போ வந்து அந்த நம்ம அந்த குருவி திருக்கையை வந்து தூரமாக தூக்கி போட்டுடலாம்.
இப்போ அந்த குருவி திருக்கையே நீங்கள் தெளிவாக பாருங்கள். இதுதான் வந்து வவ்வா திருக்கை அப்படின்னு எல்லா ஏரியாலையுமே சொல்லுவாங்க. நாங்கள் வந்து குருவி திருக்கை அப்படின்னு சொல்லுவோம். இந்த திருக்கை சாப்பிட்றதுக்கு இந்த குழந்தை பெற்றிருக்கவங்களுக்கு இதை வந்து கருவாடு செஞ்சு கொடுத்தாலோ இல்லை இந்த திருக்கையை வந்து சமைச்சு கொடுத்தாலோ அந்த பால் ஊத்து பால் ஊறுற சக்தி சொல்லுவாங்களா, அந்த சத்து சொல்லுவாங்கள்ல, அந்த சத்து வந்து ரொம்பவே அதிகம் அதிகங்க. இந்த திருக்க மீன், காரல் மீன், சுறா மீன், இது வந்து இது மூணுக்குமே பால் சுறா, குருவி திருக்கை, இன்னொன்று காரல், இந்த கா இது எல்லாத்துக்குமே இந்த சக்தி வந்து ரொம்பவே அதிகம். அந்த மீனை தான் இப்போ நம்ம பார்த்தோம். இப்போ தெளிவாக காமிக்கிறோம் பாருங்கள் எவ்வளோ மீன் நம்மளுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இது கிடச்சிருக்கிறதுல நிறைய அயிலை தாங்க. தனியாக அயிலையை வந்து தனியாக நம்ம பிரிக்கவும் போகிறோம். அப்படியே ஜாலியாக பேசிக்கிட்டே பிரிக்கிறதையுமே இப்போ நான் உங்கள்கிட்ட காமிக்கிறோம். இதில் வந்து சின்ன சின்ன மீன், காரல், இதில் சுதுப்புனாங்காரை, குத்துவா, கவலை, இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன மீனுங்கள்லாம் நிறையவே கிடக்கு. அந்த இதில் களிக்காரை களிக்காரை எங்கனையாவது ஒரு களிக்காரை, இந்த மாதிரி காரைகளில் மூணு நாலு விதமான காரை இருக்குது. ஆனால் அதிகமாக இருக்கிறது ஃபுல்லாகவே நம்மளுக்கு வந்து அயிலை, குமுளா, காணாங்கழுத்தி இப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மீன் தான் கிடக்கு. நாங்கள் வந்து மூணு நாலு பேர் இந்த மீனுக்கு சொல்லுவாங்க. அந்த மீன் தான் வந்து இப்போ நம்ம பிடிச்சிருக்கோம். மீன் அதிகமாகவே பிடிச்சிருக்கோம். இப்போ அந்த மீனை தான் வந்து இப்போ நம்ம அப்படியே ஃபுல்லாக பிரிச்சுட்டு மொத்தம் எத்தனை நட்டு வந்துச்சு அப்படின்னுங்கிறதையும் நம்ம சொல்லுவோம்.
ஏய் வா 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 இங்க வா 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 இப்படி வா விக்காது. நல்லா மோத்த காட்டுங்க, நல்லா மோத்த காட்டுங்க. ஏய் விக்கிதான் வாட்டு உக்காந்துறாப்ல.
இதுதான் காணாங்கழுத்தி. இப்போ ரொம்ப வருஷம் கிடைச்சிருக்கு. இது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
திருப்பி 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 ஆ அப்படி காட்டணும்.
இந்த மீன் பிடிக்கும் காரணம் வந்து இவர் தான்.
This is Machi. This is Machi. Machi के माँ है हम पूरा जाएगा.
வாவ்
Wow.
ஏய் ஏய், இதான் குமுளி, இதான் குமுளி.
ஏ குமுளி. This is Kumuli.
இதை தமிழை காணாங்கழுத்தின்னு சொல்லுவாங்க.
தூள் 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 தூள். அடி சக்கேகா. மூணு விதமான பேர் உண்டு.
குமுளி, குமுளி, ஐலா.
குமுளா, குமுளி, ஐலா, இவ்வளவு பேர் உண்டு.
உன் வாயில ஒரு பையில.
வழி வழி
ஏஹே.
வழி விடுறா. உள்ளதை சொல்லுங்கப்பா.
ஐயோ,
அந்த நாட்டு உள்ள பேர்ல
இதே நாங்க ஃப்ரெஷ்ஷா எடுத்து வந்து கறியா கொடுக்குறோம்.
ஆமா.
ஆனா வந்து அவங்க வந்து கேக்குறாங்க கேள்வி.
நீங்களே கொடுத்து விட்டுருவாங்க.
எறால பாத்தீங்களா? எறா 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 பாத்தீங்களா? எறா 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 இதோட சாமான் அப்படியே எறா எறா.
இதுதான் நோனி. கூட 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 கூட. ஏ பையா கூட பையா பையா ஏ பையா கூட பையா கூட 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 கூட.
பாக்ஸ் பாக்ஸ்.
ஏய் சன்னா குடிக்க என்ன சொல்றேன்?
என்னது ஸ்ட்ராங்கா போடுங்க.
ஏய் என்னது ஒரு நெட்டு நான் வரைக்கும் வைக்க.
பாருங்க, நான் கஷ்டப்பட்டு வீடியோ பிடிக்கிறோம் வீடியோ பிடிக்கிறோம்
அம்மா இருக்கு. ஏய் நெட்டு அம்மா நெட்டு இருக்கு.
அரிய வகையான பாம்பு.
அப்ப இது என்னது? அப்ப இது என்னது?
ஏய் விட்டுறா.
இது கடல் பாம்பு.
அவங்க ரெண்டு கையில போடுறா.
ஏய் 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 ஏய்
ரெண்டு கையில பிடிச்சி போடுறேன். ரெண்டு கையில பிடிச்சி போடு. இப்ப பிடிச்சல.
ஏய் ஏய் ஏய்
நான் ஒன்னு கடைக்கு எடுத்து போட்டுனேன்.
நான் எடுத்து போறேன். எடுத்து நீ எடுத்து நீ எடுத்து ஏ நீ எடுத்து போற.
ஏய் this is a பாலு.
நீ நீ எடுத்து போற. வீடியோல. ஆ காடி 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 எடுத்து போடு.
ஏய் அது செத்து போச்சு வா. அது அப்புறம் எடுத்துக்கலாம். ஏய் பங்காளி வாயே.
இங்க பாருங்க, நாங்க மூணு கூட போயிட்டு எல்லா
ஏய் இத வந்து நான் கிழங்கா கிழங்கா போடுங்க கிழங்கா இது.
இப்போ மொத்தமாக இந்த போட்டில் உள்ள எல்லா மீனையுமே நம்ம வந்து பொறுக்கி எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த வட்டா கணக்கு, வட்டான்னு எல்லா ஏரியா நிறைய ஏரியாவில் சொல்லுவாங்க. இதை வந்து நாங்கள் நெட்டு கூடை இப்படிலாம் சொல்லுவோம். இந்த நெட்டு எத்தனை நெட்டு மீ வருது அப்படின்னுங்கிறத வரும் அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது நெட்டு வருங்க. அந்த ஐம்பது நெட்டு மீனையும் எவ்வளோவுக்கு சேலாகும் அப்படின்னுங்கிறது நம்மளுக்கு தெரியல. ஏன்னா மீனோட ரேட்டை பொறுத்தவரையும் நம்ம கடல் மேலே இருந்துக்கிட்டு முடிவு பண்ண முடியாது. கரையில் வந்து ஒரு சில நாள் மீன் வந்து கொஞ்சம் அதிகமாகவும் விற்கும், ஒரு சில நாள் ரொம்பவே மட்டமாக விற்கும், கம்மியாக விற்கும். அதனால தான் வந்து அந்த ரேட்டையும் நம்ம வந்து சொல்ல முடியாது எவ்வளோ விற்கும் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு வந்து நீங்கள் இந்த ஊரில் இந்த கூடை வந்து எவ்வளோ விற்கும் அப்படின்னுங்கிறது நீங்கள் வந்து தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். உண்மையாக ரொம்ப சந்தோஷமான விஷயம், ரொம்ப நாள் கழிச்சு இந்த அயில மீன் கிடச்சிருக்கிறது. அப்படியே நீங்கள் தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.
வந்துக்கிறேன் அப்புறம் உள்ள அப்புறம் லேட்டாக பரவாயில்லையா?
ஒரு மணி நேரம் ஆகும். கூடாது.
போய் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்துடுறாங்க.
நல்லா பாருங்க, உயிரோட இருக்கு.
ஏய், இன்னொருத்தர் தூக்கி காட்டுறா டேய்.
ஏ அங்க வச்சு ரிட்டர்ன் வாங்கி கொட்டுங்க.
ஏ மச்சான், ஏன் வந்துட்டா?
எவ்வளவு வருதுன்னா அப்புறம் எப்படி வந்து அங்க போய்
ஏய் மச்சான், இந்த ஒன்று ஒன்று வந்துடுறேன்.